மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவுக்கு வந்து மாறன் வந்து ஊட்டி விட்றாங்க அத்தை முன்னாடி, செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து சமையற்கட்டுக்கு வந்துடுறாப்புல. வந்துட்டு தலப்பா கட்டிட்டு வந்து சமையலை வந்து பயங்கரமாக செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பிருந்தா வந்து பக்கத்தில் நின்றுட்டு ஒவ்வொன்றா வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து வதக்கிக்கிட்டு இருக்காப்புல. அந்த சமயத்தில் வீராவுக்கு வந்து லைட்டாக வேர்க்குது. இதான் சாக்குன்னு வந்து மாறன் வந்து கரெக்டாக வந்து துண்டை எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து வீராவோட நெத்தியெல்லாம் வந்து கன்னத்துலலாம் வந்து தொட்டு வேர்க்குது பாரு என் செல்லத்துக்கு அப்படின்னோடனே, மாமா இந்த பக்கம் பாரு மாமா தலைக்கிட்டெல்லாம் வேர்க்குது அப்படின்னு அதையும் தொடச்சி விடு அப்படின்னு சொல்லி பிருந்தாவை சொன்னோன்னே, அவ்வளோதானே தொடச்சி விட்டுட்டா போகிறோம் அப்படின்னு வந்து தொடச்சி விட்றாங்க. இங்கே வீராவால் ஒன்றும் சொல்ல முடியாமல் வந்து தவிச்சுக்கிட்டு செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். உடனே சமைக்கிறாங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு வேணுன்ட்டே வந்து மாறன் வந்து வீரா தோளில் வந்து இடிக்கிறாப்புல. இடித்தோடனே ஏன் இடிக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, இங்கே இருக்கிறது ரெண்டு அடுப்பு தானே, அப்போ கிட்டக்க நெருக்கி இருந்தால் அது பட தான் செய்யும், பாரு பிருந்தா வேற இங்கே பாரு கிட்டக்க வந்து என்னை தள்ளிக்கிட்டு இருக்கா. ஆமாம் ஒன்று வேணும்னு பிருந்தாவும் இந்த பக்கம் வந்து மாறனை தள்ளுறாங்க. ஏண்டி நீ கொஞ்சம் தள்ளியாவது நிற்க மாட்டியா அப்படின்னோடனே, பரவாயில்ல நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே ஒரே அடுப்பில் சமைங்க, நாங்கள் இந்த அடுப்பை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஒரு வழியாக சமைச்சு முடிச்சிடுறாங்க. சமைச்சு இலையில வந்து விரித்து வச்சுட்டு வந்து இருக்கிற எல்லா ஐட்டமும் சூப்பராக வந்து சாப்பாடெல்லாம் எல்லாத்தையும் வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் மாறன் பக்கத்துலேயே வந்து வீரா உட்கார சொல்லிவிட்டு ராகவன் வந்து உட்காந்துடுறாங்க. கண்மணி வந்து ஏன் நீ சாப்பிடலையா அப்படின்னு வந்து அவங்க அம்மா முத்துலட்சுமி கேட்டோன்னே, எனக்கெல்லாம் ஒன்றும் பசிக்கல, நான் என்ன விருந்து சாப்பிட்றதுக்காக வந்தேன், எனக்கெல்லாம் கொஞ்சம் ரோஷம் ஜாஸ்தி, நான்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து கரெக்டாக ராகவன் வந்து சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருப்ப மாறன் வந்து டக்குன்னு கையை தட்டி ராகவனை வந்து வாயில் வந்து சாப்பிட வச்சிடுறாங்க. சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் ஆஹா இவ வேற பார்க்குறா, சரி முழுக்க நடந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு லெக் பீஸை எடுத்து கடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து கண்மணியை பார்க்குறாங்க. செம்ம கடுப்பாகிறாங்கன்னே சொல்லலாம் கண்மணி. இந்த பக்கம் கரெக்டாக வந்து பிருந்தா வந்து மாமா அக்காவுக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது கூட நல்ல ஐடியா தான், எனக்கு தான் தோணாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை நீங்கள் வந்து ஊட்டி விடுங்க அவள் ஒன்றும் சொல்ல மாட்டா அப்படின்னோன்னா, எத்தனை நாள் வந்து நீ வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்தின, இப்போ வா வசமாக சிக்குனியா அப்படின்னு சொல்லிட்டு இந்தாமா ஒரு வாய் ஒரு வாயின்னு கன்னத்தில் வேண்டாம் வேண்டாங்கிறாங்க வீரா. உடனே அதெல்லாம் எப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுடுறாங்க. ஊட்டி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு மாறன் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எப்படி இருக்கா, இதே மாதிரி தானே எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே முத்துலட்சுமி அம்மா வந்து வீரா நீ மாப்பிள்ளை ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு, இதுக்கு தான் அத்தை உங்களை மாதிரி ஒரு ஆள் வேணுங்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா நீ அப்படின்னோன்னே, அதெல்லாம் மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து எடுத்து வாயில் வச்சு டக்குன்னு மாறன் கிட்ட வேகமாக வாயில் வந்து திணிச்சு விட்டுறாங்கன்னே சொல்லலாம். நல்லா சாப்பிடு சாப்பிடு அப்படின்னோன்னே, ஆனாலும் மாறன் வந்து சலிக்காமல் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு தலையில் அடிச்சுக்கிறாங்க. இவங்க ரொமான்ஸ் பண்ணுறதை பார்க்குறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். நான் கண்மணி கடுப்பாகிறதோட முடிக்கிறேன்.